3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். மோடி அவர்கள் முதன் முதலாக இந்தியாவினுடைய பிரதமராக பதவியேற்பதற்காக வந்தது அதானியினுடைய விமானத்தில் என்பது சிறு குழந்தைகளுக்கு கூட தெரியும். அந்த அதானி அன்றைக்கு இந்தியாவினுடைய மிக பெரிய கோடீஸ்வரர்கள் பட்டியலில் கூட இடம்பெறவில்லை. ஆனால் இன்றைக்கு, அதாவது மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்து 11 வருஷத்துக்கு பிறகு அதானி உலகின் மிகப்பெரிய பணக்காரராக உருவெடுத்திருக்கிறார். அப்போ அதானிக்கு பின்னாடி மோடி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ இந்த நேரத்தில் நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு வருது. இதில் ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான கேள்வியை எழுப்புறார். என்ன கேள்வி அப்படின்னா, இந்தியாவில் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து கொண்டிருக்கிறது அல்லவா? இது குடும்பங்களை, இளைஞர்களை, அடுத்த தலைமுறையை மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாக்கக்கூடிய விஷயம் அல்லவா? இதை ஒடுக்குவதற்கு என்னென்ன முயற்சிகளை இன்றைய மோடி அரசு செய்து வருகிறது, இது எங்கெங்கிருந்தெல்லாம் பிடிக்கப்படுகிறது, இது போன்ற கேள்விகளை அவர் முன்வைக்கிறார். இதற்கு ஒன்றியத்தினுடைய பாஜக அமைச்சராக இருக்கக்கூடியவர் பொறுப்போடு பதில் சொல்லியிருக்கிறார். அந்த பதிலில் தான் அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்திருக்கிறது. அதாவது 2020லிருந்து 2024 வரையிலும் மிகப்பெரிய அளவில், அதாவது பல்லாயிரம் கோடி பெருமானமுள்ள போதைப் பொருட்கள் ஒரு 20 இடங்களில் பிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 20ல 18 இடங்கள் யாருக்கு சொந்தமானவை என்றால் அதானிக்கு சொந்தமானவை. அதானிக்கு சொந்தமானவைன்னா அதானி வந்து காசு போட்டு வாங்கின இடமல்ல, மக்கள் வரிப்பணத்தில், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வரிப்பணத்தில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய துறைமுகங்கள், விமான நிலையங்கள், இவற்றிலிருந்து தான் பல்லாயிரக்கணக்கான கோடி பெருமானமுள்ள போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இன்றைக்கு இருக்கிறது அப்படின்னா அதானியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இவையெல்லாம் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு அதானிக்கு தாரை வார்க்கப்பட்ட இடங்கள். இங்கிருந்து தான் பல்லாயிர கோடிக்கணக்கான போதைப் பொருட்கள் இந்தியாவிற்குள் நுழைந்திருக்கிறது. அதுலேயும் இந்திய வரலாறை இதுவரையிலும் சந்திக்காத அளவிற்கு குஜராத்தில் இருக்கக்கூடிய முந்த்ரா துறைமுகத்திலிருந்து பிடிக்கப்பட்ட போதைப் பொருள் அது இந்த மாதிரியான ஒரு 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 நிகழ்வு வந்து இந்திய வரலாற்றில் இதுவரைக்கும் நிகழ்ந்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவிற்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மிக மோசமாக, அதாவது இந்திய மக்களுடைய வாழ்வியலோடு விளையாடக்கூடிய போதைப் பொருட்களை மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்து இறக்கக்கூடிய இடங்களாக அதானியினுடைய துறைமுகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரை ஒத்துக்கொள்கிறார். சரி, இப்படி ஒரு நிகழ்வு வந்துருச்சு, நடந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதானியின் மீது என்ன நடவடிக்கை? நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு வீட்டில் ஒரு சின்ன பையன் வந்து போதைப் பொருள் பயன்படுத்துகிறான்னா அந்த குடும்பத்தோட நிலைமை என்னங்க? இந்த குடும்பம் சின்ன பின்னமாகி போகும்.
நீங்கள் ஒரு நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தில் இருக்கிறது அதிகமாகுது அப்படின்னா அந்த நாடே சின்ன பின்னமாகி போகும். எவ்வளோ உதாரணங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது, வேணா சொல்லலாம், எவ்வளவோ சொல்லலாம். கஞ்சா யுத்தம் என்று உலகில் பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வு இருக்கிறது இல்லையா? ஸ்ரீலங்காவில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் அங்கு அதிகமாக புழங்கப்பட்ட போதைப் பொருட்கள் என்று சொல்லப்படுகிறது. போதைப்பொருள் நடமாட்டம் எந்தெந்த இடங்கள்லாம் அதிகமாக இருக்குதோ அந்த இடம் நாசமாக போயிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்போ போதைப்பொருள் இந்தியாவுக்குள்ளே வர்றது அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான இடங்களாக அதானியினுடைய துறைமுகங்கள், அதானியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது இல்லையா? அப்போ அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இது தொடர்பாக என்ன நடவடிக்கைகளை மோடி அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது என்று ராகுல் காந்தி கேள்வி கேட்கிறார். அதற்கு என்ன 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 மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு வருகிறார்? அதானியினுடைய துறைமுகத்தில் வந்து அதானி என்ன, அதானி வீட்டுக்கு உடனே ஈடி போயிருமா? அதானியை உடனே இவங்க வந்து பிடிச்சி ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்களா? கிடையாது. அதானி மேலும் மேலும் பெரும் பணக்காரராக மாறிக்கொண்டிருக்கிறார் இல்லையா? இப்போ அம்பானி வந்து பழைய பிரிட்டிஷ் அரசினுடைய அரண்மனையை பிரிட்டனில் வாங்கினார், பல நூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள இல்லையா? இப்போ அதானி அதே மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல போட்டிக்கு வாங்குறதுக்காக அவர் அலைந்து கொண்டிருக்கலாம். அதுதான் அவருடைய வேலையாக இருக்க முடியும். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த போதைப் பொருட்களை முழுமையாக இல்லாமல் ஆக்குவதற்கு, இது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை இளைஞர்களிடம் ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்கு மோடி அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்ங்கிற மிக முக்கியமான கேள்வியை ராகுல் காந்தி எழுப்பியிருக்கிறார். இன்றைக்கி கேரளாவிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் போதை தடுப்பதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமே மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டில் அதே மாதிரி நடந்துட்டுருக்கு. ஆனால் ஒரு பக்கம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்திலையும் மறுபுறம் அதானியினுடைய துறைமுகங்கள் வழியாக இதே மாதிரியான இடங்கள் வழியாக ஏராளமான போதைப் பொருட்கள் இந்தியாவிற்குள் வந்து கொண்டிருப்பதாக செய்திகளை ஒன்றிய அரசுமே ஒத்துக்கொண்டிருப்பது என்பதுதான் இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டியது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.